அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக ராத்திரி ஆயிடுச்சு. பூசாரி சொன்ன மாதிரி காலில் கொலுசை கட்டிக்கிட்டு போய் மெதுவாக நடந்து அவனை அள்ளு திரிக்க விட வேண்டியது தான். ஆஹா, இன்னைக்கும் வெளி லைட்டை போடாமல் தான் இருக்கான். கருங்கும்முன்னு இருக்கே. பரவாயில்ல, நமக்கு காரியம் ஆகணும்னா இருட்டென்ன வெளிச்சம் என்ன, போய் தான் ஆகணும். போவோம். அப்பனே முருகனே விநாயகரப்பா, குறுக்கால எதுவும் வந்துடக்கூடாது. நான் போய் அவனை பயமுறுத்திட்டு வர்ற வரைக்கும் என்னை யாரும் பயமுறுத்திடக்கூடாது. அப்பா, மாடிக்கு வந்தாச்சு. மணி கரெக்டாக பன்னெண்டாயிருச்சு. மெதுவாக நடப்போம். ச், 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 ச். என்னது உள்ளே இருந்து எந்த ரியாக்ஷனுமே காணோம். ஏம்மா ஏம்மா ஏம்மா, எப்பா எதை எதை மேலே விழுந்துருச்சு. ஏம்மா ஓடு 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 ஓடு. எப்பா எப்பா சப்பா அத்தி விழுந்தது என்னன்னு தெரியலையே. எம்மா நல்ல வேலை படிக்கட்டு விழக்கூடாது. எப்பா அம்மா. ஆஹா, பூனை தான் விழுந்திருக்கு நம்ம மேலே. அத்தி என்னமோ புலி விழுந்த மாதிரி இந்த பயம் பயந்து ஓடி வந்துட்டோம் ஐயா. இந்த பூனைக்கு சோறு வைக்காத கடுப்பில் நம்ம காரியத்தையே கெடுத்துருச்சே ஐயா. ம் எல்லாமே நமக்கு சதி பண்ணுதே ஐயா. ம் என் விளக்கண்ணே, நீ எல்லாருக்கும் சரி பண்ணல, உனக்கு ஏன்டா எல்லாரும் சரி பண்ண மாட்டாங்க? ம் என்னது யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேட்குது. பிரம்ம முதல் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்துவோம்.
One hour later.
என்ன அது இவ்வளோ நேரம் ஆச்சு, மேலேருந்து ஒரு ரியாக்ஷனுமே வரல. வழக்கம் போல தானா? ஆஹா, இவனை கிளப்புறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு ஐயா. இவனை நாம் கிளப்புறதுக்குள்ள இவன் நம்மளை இங்கேருந்து கிளப்பிடுவான் போல இருக்கு ஐயா. ம் விடக்கூடாது, இவனை இங்கிருந்து காலி பண்ண வைக்காம விடக்கூடாது. ஆஹா, மொதல் இந்த பூனைக்கு ஒரு முடிவு கட்டணும்.
Later.
அட எங்கேருந்து பூனையே காணோம். அட பால் வைக்கிறேன்னு பார்த்தா நீ இங்கே இருக்கியாக்கும். இந்தா குடி. ஆஹா, இதுக்கு பால் ஒரு கேடா, நாம் எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். அப்பாடா, பூனைக்கு வச்ச பாலை நாம் எடுத்து குடிச்சாச்சு. அட இது என்ன புதுசாக இருக்குது, பூனைக்கு வச்சிருக்கிற பால் எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்க. பூனை ஏற்கனவே பால் குடிச்சிருச்சு, போதுமா? ஏய் பா போ வெளியே பா. நம்ம பிளானையே பாலாக்கிட்டு பால் குடிக்கவா வர்ற? மௌனே, எனக்கு வச்ச பாலை எடுத்தா நீ குடிக்கிற? இரு, உனக்கு சரியான நேரத்தில் சரியாக ஆப்பு வைக்கிறேன்.
அட பூனை எதுக்கு மாமா விரட்டுறீங்க? விரட்டலடி, போயிட்டு அப்புறமா வர சொல்கிறேன். பொய்யா சொல்கிற? இரு உன்னை வச்சுக்கிறேன். என்ன அது பூனை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகுது, மறுபடியும் நம்மளை பழி வாங்குமோ? ஆமாம், எனக்கு எங்கடி காப்பி? அதான் பூனைக்கு வச்சு பாலை குடிச்சு போட்டீங்கல்ல, அப்புறம் என்னது காப்பி? அம்புடுத்தேன். ஆஹா, இந்த பூனையால் நமக்கு காப்பியும் போச்சே ஐயா. ம்.
One hour later.
ஆஹா, மாடி வீட்டுக்காரன் நம்மளை வந்து பார்க்கவே இல்லையே ஐயா. ஒருவேளை பூசாரியோட பேச்சை கேட்டு கொலுசு வாங்கினது வேஸ்ட்டோ? ஒருவேளை தைரியமானவன்னு நம்மக்கிட்ட காட்டிக்கிறான் போல இருக்கு. ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ம், மொதல் தடவை படிக்கட்டில் உருண்டது இல்லாமல் ரெண்டாவது தடவை பூனையை பார்த்து பயந்து படிக்கட்டில் உருண்டனே ஐயா. ம், இவ்வளோ கஷ்டப்பட்டும் பலன் இல்லாமல் போயிடும் போல இருக்கே. ம், அடுத்து என்ன ஐடியா? ஆஹா, ஐடியான்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரன் நம்மளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான் ஐயா. நல்ல வேலை, பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருச்சு. வரட்டும் வரட்டும். வாப்பா, ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம். ஏன் நான் எப்போ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா? யார் சொன்ன? நான் உன்னையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையேப்பா. ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். ஆமாம், வந்த விஷயம் என்ன? வீட்டை பற்றி கொஞ்சம் பேசணும். ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. என்னப்பா காலி பண்ண போறியா? காலியெல்லாம் பண்ணலை, ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நடுராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்புறம் என்னடானா கொலுசு சத்தம் கேட்குது. என்னது, கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் கேட்குதா? என்னப்பா சொல்கிற? கேட்ட நானே தைரியமாக இருக்கேன், நீ ஏன் நடுங்கிற? ஏப்பா, நேற்று உன் வீடுன்னா இன்னைக்கு என் வீடு தானே? ஆமாம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? ஏப்பா, இருக்கிறதே ரெண்டு வீடு தானே ஐயா. நீ சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்கிற? ஏப்பா, நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவு தட்டுது கொலுசு சத்தம் கேட்குதுன்னு, அதனால தான் ஆவின்னு சொன்னேன். அப்போது ஒரு குத்து மதிப்பாக சொல்கிற, அப்படித்தானே? காமெடி பண்ணாதையா. நீ சொன்னதை கேட்டதும் எனக்கு கை கால்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது, ஓ வீட்லையா? ஏப்பா என்ன விளையாடுறியா? ம், அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஏப்பா, பேயின்னா நீ பயப்பட மாட்டியா? நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்போ கதவை தட்டுனா? பேய் பிசாசு எல்லாம் எப்போவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயின்ட் டூ பாயின்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? ஆமாம், பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா. ஏப்பா, பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. அப்போது கொலுசு சத்தம் கேட்டது பொய்யா? கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. வேற? கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன். ஆஹா, கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா. ஏப்பா, பேய்க்கு பயப்படலைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த? எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நாளைக்கு உன் வீட்டு கதவு தட்டுனா நீ பயந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏப்பா, சொன்னா நம்புப்பா, கண்டிப்பா அது ஆவிதான். என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கு ஐயா. போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு. இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன். ஆஹா, பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டானே ஐயா. ம், விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம், போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆஹா, நீ இங்கேயும் வந்துட்டியா? அறிவு கட்டவனே, எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல, நீ நினைக்கிறதெல்லாம் பாலா தாண்டா போகும். என்ன அது, இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை உத்து பார்த்துட்டு போகுது. ஏதாவது சாபம் விடுதோ? தம்பி, சாபம் தான் விடுறேன், போதுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.